வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொளி என்ன அப்படின்னா, atrurpuranam அப்படிங்கிறதான் இன்றைய காணொளி. இந்த காணொளியில் வேளாண்குடி உறவுகளை பற்றிய பதிவுகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அந்த பதிவு என்ன அப்படின்னா, அதில் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன, வேளாண்குடி உறவுகளினுடைய வாழ்வியல் எப்படி இருந்தது என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், தொலைதூரத்தில் இருந்தாலும். இந்த atrurpuranam அப்படிங்கிற இந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னா, திருவாவடுதுறை ஆதீனத்து மகாவித்துவான் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இவர் யாருன்னா, பேரூர் புராணம் இயற்றிய கச்சியப்ப முனிவருடைய மாணவர்தான் இந்த ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உவேசா அவர்களினுடைய ஆசிரியர் அப்படிங்கிறதை நாம் அறிய முடிகிறது. இந்த atrurpuranam என்பது சோழ நாட்டில் மாயூரத்திற்கு வடக்கே மணி ஆற்றின் தென்கரையில் உள்ள ஒரு ஊர் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சிவன் கோயில் கொண்ட ஊர். புராணங்கள் எல்லாம் பெரும்பாலும் வடமொழியில் உள்ளவை. பண்டைய காலத்தில் தமிழில் புராணங்கள் இல்லை. இடைக்காலம் தொடங்கி பல புராணங்கள் புலவர்களால் வடமொழியிலிருந்து மொழிபெயர்த்து தமிழில் இயற்றப்பட்டது. atrurpuranam நாட்டுப்படலத்தில் நாட்டுச் செழிப்புக்கு காரணமாக உள்ள உழவர்களாகிய மல்லர்களை பற்றி 3 செய்யுள்கள் உள்ளன. இந்த காலத்தில் mallar என்று அழைக்கப்பட்டாலும் பிள்ளை அவர்கள் அவர்களை mallar என்றே கூறுகின்றார்கள். உழு தொழில் செய்பவர்கள் என்று மட்டுமல்லாது போர் பெருமை கொண்ட பொருவின் மல்லர்கள் என்கிறார். mallar குலத்தினர் பண்புகள் பற்றியும் அவர் கூறுகிறார். அதில் சொல்லக்கூடிய அந்த பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். முதல்ல atrurpuranam திருநாட்டுப் படலம், இதில் பாடல் 14வது பாடல் பொருவின் மல்லர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இந்த பாட்டில் வச்சுருக்கிறாங்க. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, மருவுதான் தொழு தெய்வமாம் வானவர் பகைத்த வெறுவுதானவன் மார்பகம் பிளத்தன் மேற்கொண்டாங் கொருவில் வன்கடும் பகட்டின் முறப்பி யொன் அளத்தார் பொருவின் மல்லர்கள் உழவர்கள் வயலெல்லாம் பேர்த்தே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இதில் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, மல்லர்கள் தாம் தொழும் தெய்வமாம் தேவேந்திரனை பகைத்த மது என்பவனது மார்பை பிளந்து உழப்பியது போல் வலிமை மிக்க எருமை கடாக்கள் பூட்டிய கலப்பையால் போர் பெருமை கொண்ட மல்லர்கள் வயல்களை உழுது சேராக்கினார்கள் என்று சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்க முடிகிறது. என்னன்னா, இதில் வந்து எப்படி அவர் சொல்கிறாருன்னா, ஆங்கிலேயர்கள் காலத்திலும் அவர்கள் போரில் ஈடுபட்டு இருந்தார்கள் பொருவின் மல்லர்கள் என்று இந்த ஆசிரியர் கூறுகிறார். அடுத்த பாட்டு என்ன? atrurpuranam திருநாட்டு படலம் பாடல் 19. இதில் அவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, வயல்தோறும் சென்று நெல் வளம் பெருக்கும் மல்லர்கள் அப்படின்னு ஒரு செய்தியை வந்து இந்த பாட்டில் சொல்கிறாங்க. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, சொற்பெருக்குவான் பள்ளிடந்தோறும் சென்று தோயும் மற்பெருக்குனன் மாணவர் பெருங்குழலாமான சொற்பெருக்குவான் பல்வய ரொருஞ்சென்று தோயும் மற்பெருக்குனன் நாறு மல்லர்கள் எழில் வயங்க என்று சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இதில் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, பல இடங்கள் தோறும் சென்று மொழி வளம் பெருக்கும் நல்ல மாணக்கர் பெருங்குழு போல பல வயல்கள் தோறும் சென்று நெல் வளம் பெருக்கும் நல் மனம் பெற்ற மல்ல வேளாளர் தொழில் ஓங்குக என்று சொல்லக்கூடிய இந்த பாடலினுடைய பொருளாக நாம் பார்க்க முடியும். அடுத்த பாட்டு என்ன அப்படின்னா, அதே ஆற்றூர் புராணத்தில் திருநாட்டு படலத்தில் பாடல் 30வது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மல்ல மரபினர் நெல்லறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டு என்ன அப்படின்னா, முற்றிய கதிரென மூரி மல்லர்கள் பற்றிய குயத்தொடு பழனம் புக்கனர் சுற்றிய முழுமையும் தொட்டறிந்தனர் செற்றிய களம்புகச் சேர்த்திட்டாரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாட்டு. இந்த பாட்டு சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, முற்றிய நெற்கதிர்களை போன்று வலிமை பெற்ற mallar வேளாளர்கள் தங்கள் கைகளில் பற்றிய அரிவாள்களோடு வயல்களில் சென்று நெற்கதிர்கள் முழுமையும் தொட்டு அறிந்து எடுத்து சுத்தம் செய்யப்பட்ட நெற்களத்தில் சேர்த்திட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வந்து அங்கே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உழவர்கள், வேளாண்குடி உழவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த முற்றிய அந்த நெற்கதிர்களை எடுத்து களத்தில் சேர்த்து அதை சுத்தம் செய்து அந்த நெல்லை வந்து என்ன எடுத்துக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அழகான செய்திகளை வந்து இங்கே சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா atrurpuranam நந்தி அருள் பெரும்படலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் பாடல் 14வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துன்பம் நீக்கி ஆட்கொள்ள வல்ல மல்லன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. அந்த பாட்டு சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, அந்த பாட்டு என்ன அப்படின்னா, அல்லல் அகற்றி ஆட்கொள்ள வல்லாய் மல்லன் மந்தார வனத்தமர் தேவே சொல்லரும் இன்பச் சூழ் கடலேயுன் நல்ல மலர்த்தானாடுபு நின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, மந்தார வனத்தில் அமர்ந்திருக்கும் இறைவனை, என் துன்பங்களை அகற்றி ஆட்கொள்ள வல்ல மல்லன் நீ, அளவிட்டு சொல்ல முடியாத அதிக இன்பம் சூழ்ந்த கடவுள் நீ, உன்னுடைய நல்ல மலர்கள் படைக்கப்பட்ட பாதங்களை பற்றி நின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளாக நாம் பார்க்க முடிகிறது. ஆக atrurpuranam அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூலில் ரொம்ப அழகாக ஒரு நான்கு பாடல்களை இவர்கள் பதிவு பண்ணுகிறார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்க முடிகிறது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த நூலில் வந்து இந்த நூலினுடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி 1860ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கிபி 1860இல் இந்த நூல் வந்து இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா, நான் முதல்ல சொல்லிட்டேன், இருந்தாலும் மறுபடியும் நான் சொல்கிறேன். இந்த நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா, திருவாவடுதுறை ஆதீனத்து மகாவித்வான் திருசிரபுரம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படிங்கிறவர் தான் இந்த நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. இவர் யார் அப்படின்னா, பேரூர் புராணம் இயற்றிய கச்சியப்ப முனிவருடைய மாணவராக இவர் இருந்திருக்கிறாரு. அதுபோல் என்ன சிறப்புனா, உவேசாவினுடைய, அதாவது உவே சாமிநாத ஐயரினுடைய ஆசிரியராகவும் இந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இருந்திருக்கிறார் என்பதையெல்லாம் நாம் அறிய முடிகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இந்த நூல் எழுதப்பட்ட காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த அரசியல் நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலம் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியாக அன்றைக்கு இருந்திருப்பதாக ஒரு செய்தியை வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்க முடிகிறது. ஆக வந்து உழவர்களுடைய வேளாண்குடி உறவுகளினுடைய பதிவுகளை, வாழ்வியலை பற்றி சொல்லக்கூடிய இந்த ஆற்றூர் புராணத்தில் இப்படி ஒரு செய்திகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. இன்னும் இது போன்ற நிறைய நூல்கள் இருப்பதையெல்லாம் நாம் இந்த காணொளியில் தொடர்ந்து பார்ப்போம். என்னென்னா என்னால் தொடர்ந்து காணொளி பதிவு செய்ய முடியலை. என்ன காரணம் அப்படின்னா, வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் என்னால் தொடர்ந்து இந்த காணொலியை பதிவு செய்ய முடியவில்லை. முடிந்த அளவு நம்முடைய வரலாறுகளை நான் தொடர்ந்து பதிவு செய்வேன் என்பதை உங்களிடத்திலே சொல்லி, இந்த காணொளியை பார்த்தவர்களுக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு செய்தவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்முடைய இந்த சேனலில் வந்து நம்முடைய உறவுகளை பற்றிய செய்திகள், வரலாறுகள், இலக்கியங்களில் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்வியல் இருந்திருக்கிறது, எப்படியெல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள், நம்முடைய முன்னோர்கள் எழுதிய ஆய்வு கட்டுரைகள் எப்படி இருந்திருக்கிறது என்று பல்வேறு இலக்கியங்கள், பல்வேறு நூல்களை பற்றியெல்லாம் இந்த சேனல் வந்து அலசுகிறது, அலசிக்கொண்டே இருக்கும். நம்முடைய உறவுகள் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொளியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.